சார் வணக்கம் சார். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன் சார். இந்த காணொலியில் நாம் பார்க்கக்கூடிய டாபிக் இரட்டை காப்பியங்கள் வ. சுபமாணிக்கராவனுடைய புத்தகத்தில் இருந்தோம், தமிழர் சமய வரலாறு ஐயா வேலுப்பிள்ளை அவருடைய புத்தகத்தில் இருந்தோம், பெரிய புராணம் ஒரு ஆய்வு பேராசிரியர் ஆசா ஞானசம்பந்தன். கிட்டத்தட்ட இந்த தமிழர் சமய வரலாறு புத்தகம் இரட்டை காப்பியங்கள் முழுசுமே என்னுடைய அறிவுக்கு எட்டியபடி வினாக்களை எடுத்திருக்கேன். இரட்டை காப்பியங்கள் கம்ப்ளீட்டாக எடுத்துட்டேன். தமிழர் சமய வரலாறு கம்ப்ளீட்டாக எடுத்திருக்கேன். பெரிய புராணம் போது ஆய்வில் கிட்டத்தட்ட 320 பக்கம் அதில் உள்ள செய்திகளை தொகுத்து தேர்வுக்கு எப்படியெல்லாம் கேட்பாங்க எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கொடுத்துருக்கேன். ஏற்கனவே பெரிய புராணத்தில் 20 கேள்வி கொடுத்துருப்பேன். ஒரு 2-3 வீடியோவுக்கு முன்னாடி பாருங்கள், பெரிய புராணம் ஒரு ஆய்வுன்னு தலைப்பில் 20 கேள்வி பெரிய புராணத்தில் இருக்கும். தமிழர் சமய வரலாறுல ஒரு 10 கேள்வி இருக்கும். இரட்டை காப்பியங்களில் ஒரு 10 கேள்வி இருக்கும். அதெல்லாம் தொகுத்து படிச்சுக்குங்க. இப்போ கிட்டத்தட்ட இந்த வீடியோ அரை மணி நேரம் பக்கமாக ஓடும். தயவுசெய்து கவனமாக பார்த்துக்குங்க. முழுக்க முழுக்க இரட்டை காப்பியங்கள், தமிழர் சமய வரலாறு மற்றும் பெரிய புராணம் ஒரு ஆய்வு கண்டிப்பாக இது தேர்வு நோக்கில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கோவலன் கண்ணகி இருவருக்கும் திருமண வயது முறையே 12, 16. சித்திரை திங்கள் முழுமதியில் மரப்பெண்கள் கூடி நாடு வாழ்க என பூதத்துக்கு பலி கொடுத்த செய்தி சிலப்பதிகாரத்தில் இந்திர விழா ஊரெடுத்த கதையில் சொல்லப்பட்டுள்ளது. கண்ணகியின் பிரிவு கருங்கண் துன்பநீர் பெருக்கி இடந்துடித்தது. மாதவியின் புணர்ச்சி செங்கண் இன்பநீர் உகுத்து வளந்துடித்தது இந்திர விழா நாளில் நடைபெற்றது. மாதவியின் 11 ஆடலை மனைவிடன் கண்டு வியப்புற்றவன் வித்யாதரன் என்ற விஞ்சையன், இமயமலை பகுதியைச் சேர்ந்தவன். இந்த நிகழ்வு கடலாடு காதையில் காணப்படுகிறது. கனவு ஒலிக்கும் வெள்ளிடை மன்றம், குறை தீர்க்கும் இளஞ்சி மன்றம், மயக்கும் போக்கும் நெடுங்கல் மன்றம், குற்றம் தடுக்கும் பூத சதுக்கம், கோல் காக்கும் பாவை மன்றம் பூம்புகாரில் இருந்ததென சொல்லப்படுகிறது.
கோவலன் மாதவி பிரிய காரணமான பாடல் கானல் வரி பாடல். மாதவி கோவலனுக்கு எழுதிய கடிதம் தாழை வெண்மடல் எழுதுதால், பித்திகை மலர்முனை எழுத்தாணி, சாதிலிங்க குழம்பு மை. புண்ணியத்துறை குளித்து காமன் கோயிலை தொழுதால் பிரிந்த கணவன் மீள்வான், இருமையும் இன்பமும் உண்டு என்று கண்ணகியிடம் கூறியவள் தேவந்தி. கனாத்திரம் உரைத்த காதையில் கோவலன் தீங்கு எய்தினான், அரசன் முன் வழக்காடினேன், அரசனுக்கும் ஊர்க்கும் அழிவுண்டாயிற்று என்று கண்ணகி யாரிடம் உரைத்தாள்? தேவந்தி. மாற்றாளின் குழந்தைக்கு பால் கொடுக்கையில் விக்கி அது செத்துவிட்டது. பால் கொடுத்த பார்ப்பன பெண் மாலதி. சிலப்பதிகாரத்தில் யானையை கோழி வென்ற சிறப்புடைய ஊராக சொல்லப்படுவது உறையூர் நாடுகான்காரை. கோவலன் கண்ணகி கவுந்தியடிகளும் மதுரைக்கு செல்ல வழிகாட்டியவன் மாங்காட்டு மறையோன் காடுகான்காரை. கோவலன் கண்ணகி கவுந்தியடிகள் மூவரும் மதுரைக்கு செல்லும் வழியில் தங்கி இளைப்பாறிய இடம் ஐயை கோட்டம். சிலப்பதிகார மதுரை காண்டத்தில் வேட்டுவவதி பாடல் எந்த கடவுளை போற்றி பாடப்பட்டதுனா கொற்றவை. இவளோ கொங்கச்செல்வி குடமுளையாட்டி தென் தமிழ்நாடு செய்த தவக்கொழுந்து உலகில் சிறந்த ஒரு மாமணி என்று வேட்டுவவதியில் கண்ணகியை புகழ்ந்தவள் ஷாலினி. கோவலன் பிரிவால் பெற்றோரும் சுற்றத்தாரும் ஊராரும் மாதவியும் பட்ட நீள்துயரை விளம்பினான். மாதவி அளித்த கடிதத்தை கோவலிடம் சேர்ப்பித்தான் அவன் கோசிகன். கற்புக்கடன் பூண்ட இவள் என் கண்கண்ட தெய்வம், இவள் போலும் ஒரு தெய்வத்தை யான் கண்டதில்லை என்று கவுந்தியடிகள் கண்ணகியில் புகழ்ந்துரைத்து எவரிடம் அறிமுகப்படுத்தினாள்? மாதரி. மாதரி ஆயர்குல பெண்ணான மாதரியின் மகள் பெயர் ஐயை. இவன் மணிவண்ணன், இவள் நப்பின்னை என்று கோவலன் கண்ணகியை யாரிடம் கூறி மகிழ்ந்தனர்? மாதரி ஐயையிடம். திருமால் சீர் கேளாத செவி ஒரு செவியா, அவனை காணாத கண் ஒரு கண்ணா என குரவை பாடியது ஆட்சியர் குரவை. நெடுஞ்செழியன் தவற்றுக்கு கோவலன் பழவினையே காரணம், தென்னவகுலத்தார் கோல் பிழையார் என கண்ணகியிடம் உரைத்தது ஊர் தெய்வம். கண்ணகி தேவர்களோடு வந்து கோவலனை கண்டு தானும் வானூர்தி ஏறிய போது இருந்த இடம் வேங்கை மரநிழல், அது திருச்செங்குன்று.
பத்தினி வடிவெழுந்த இமயக்கல்லை செங்குட்டுவனுக்கு கொண்டு வந்து கொடுத்தவன் வில்லவன் கோரை. தென்னாட்டு மாதவி கடல்பாட்டு வடநாட்டு கனக விசையர் முடித்தலை நெறித்தது என்று நகைச்சுவை பட குறிப்பிட்டவன் மாடலன். கண்ணகியின் காவல் பெண்டு அடித்தோழி தேவந்தி. செங்குட்டுவனுக்கு மணிமேகலையின் இளந்துறைவி உரைத்தவள் தேவந்தி. சேரன் செங்குட்டுவன் பத்தினி வழிபாடு நாளும் நிகழ்வதற்கு உரிய நிலக்கொடை வழங்கி தேவந்தியை பூசை காட்டியாக அமர்த்தினான். சோழன் தலைநகர் நான்முகன் படைத்த நாளில் சம்பாபதி என்று பெயர் பெற்றது. இனிமேல் வர்றது மணிமேகலையில். அகத்தியன் கரகம் கவிழ்க்க ஓடிய காவிரியில் காவிரி பூம்பட்டினம் என்ற பெயரை பெற்றது என்ற நூல் மணிமேகலை. பொதிய முனிவன் சொற்படி தூங்கையில் எரிந்த தோற்செம்பியன் என்னும் சோழன் இந்திர விழாவை 28 நாள் கொண்டாடினான். ஒளியை வெளிப்படுத்தாது உருவத்தை மட்டும் புறப்படுத்தும் உவனத்தில் உள்ள மண்டபத்தின் பெயர் பலிக்கரை மண்டபம். சுதமதி தனித்து போய் மலர் கொய்த போது தூக்கி சென்று இன்புற்று கைவிட்டவன் மாருதவேகன். சுதமதியின் தந்தை பெயர் கௌசிகன். சுதமதியின் தந்தை பசுமுட்டி குடல் வெளிவந்து கலங்கிய போது அவளை காப்பாற்றிய புத்த முனிவன் சங்கதர்மன். உதயகுமரனிடம் கோள் திரியாதே, தவத்தின் மேல் எண்ணம் வையாதே என்று கூறியது மணிமேகலா தெய்வம். தர்ம பீடிகையை காவல் காக்கும் தெய்வம் தீவதிலகை. உலகம் முழுதும் பசுப்பிணி அருக என வாழ்த்தி ஆதிரை நல்லாள் பாத்திரமெறிய சோதிட்டாள். விருச்சிக முனிவன் உன்னற்கு வைத்திருந்த நாவற்கனியை காயசண்டிகை காலால் சிதைத்து யானை தீ நோய் சாபம் பெற்றார். துன்பம் தோற்றம் பற்றே காரணம், இன்பம் வீடே பற்றிலி காரணம் என்றவர் சாத்தனார். சிலப்பதிகாரத்தில் பொற்கொல்லன் போன்றவர் மணிமேகலையில் சித்திராபதி. மக்கட் சமுதாயத்தை அல்வழி நீக்கி நல்வழிப்படுத்த எழுந்த ஓர் சீர்திருத்த காவியம் மணிமேகலை. வ. சுபமாணிக்கத்தினுடைய கருத்து. எல்லா ஒழிப்புகளிலும் உயிர்களின் பசியொழிப்பே மணிமேகலை உணர்த்தும் பேரறமாகும் என்றவர் வ. சுபமாணிக்கம். மணிமேகலை குறிப்பிடும் கொடை கெழு தாதை கோவலன். மாபெரும் பத்தினி மகள் மணிமேகலை திருந்தார் செய்கை தீத்தொழிற்படாள் என்பது மாதவியினுடைய கூற்று. பரத்தை ஒழிப்பு, மது ஒழிப்பு, சாதி ஒழிப்பு என்றிணைய சமுதாய சீர்திருத்தங்களின் களஞ்சியம் இக்காவியம் என மணிமேகலையை குறிப்பிட்டவர் வ. சுபமாணிக்கம். நாயன்மார்க்கும் அவர்தம் மனைவிமார்க்கும் முதலில் ரகத வீடு கொடுத்து பெயர் சொற்களை கையாண்டவர் சேக்கிழார். பார்ப்போர், அறவோர், பசு, பத்தினி பெண்டிர், மூத்தோர், கிழவி, சாரி, பார்ப்போர், அறவோர், பசு, பத்தினி பெண்டீர், மூத்தோர், குழவி என்னும் இவரை விட்டுவிடுவாய் என கண்ணகி கூற்றாக சிலப்பதிகாரத்தில் அமைந்துள்ளது. அந்தரம் பார்க்கில் நன்மை அவர்க்கில்லை உனக்கே ஐயா என்றவள் சூர்பனகை. நங்கை நீ நடக்கல் வேண்டும் நன்பொருட்டு இரங்கல் வேண்டா. இந்த பாடல் வரி இடம்பெறும் நூல் சீவக சிந்தாமணி. இது வந்து காப்பி இலக்கியம்னு இந்த புத்தகத்திலிருந்து நான் எடுத்திருக்கேன். நம்ம வாசுபமாணிக்கம் வந்து இரட்டை காப்பியங்கள், இன்னொரு புக்கு காப்பிய பார்வை, அது ரிலேட்டடாக அதுவும் படிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அரசர் முறையோ பரதர் முறையோ ஊதிர் முறையோ சேரியிர் முறையே என ஓலமிட்டு மலைமேல் ஏறி மண்ணில் வீழ்ந்து மாய்ந்தவள் நீலி. தேவர்கோன் பூணரம் தென்னவன் கோட்பார்மிடமே வந்தடித்தடுமே பாண்டியன். பொன்னிமைய கோட்டு புலி பொதித்து மண்ணாண்டான் சோழன். முன்னிதிலின் சோழன் புக்கு மூவாக்கடம் பொதிந்தான் சேரன். அம்மானைவரி சோழன், கந்துகவரி பாண்டியன், ஊசல்வரி சோழன். கோவலனுக்கு கருணை மருவன் என பட்டம் கொடுத்து மகிழ்ந்தவன் மாடலன். நிறைகுணத்தவன் நின்னினும் நல்லன் என ராமனிடம் பரதனை உயர்த்தி கூறுபவள் கோசலை. பல்லவ காலத்திற்கு ஏற்பட்ட வைதீக சமய மறுமலர்ச்சி ஒரு வகையிலேயே பௌதாமினியாக சமய எழுச்சி என்றும் கூறலாம். இந்த கேள்வி வந்து இப்போ இனி நம்ம பார்க்கறது தமிழர் சமய வரலாறு ஐயா வேலுப்பிள்ளை புத்தகத்திலிருந்து. இன்னொரு தடவை சொல்கிறேன், பல்லவ காலத்திற்கு ஏற்பட்ட வைதீக சமய மறுமலர்ச்சி ஒரு வகையிலே பௌதானியாக சமய எழுச்சி. பௌதாமினா புராணங்கள்னு அர்த்தம். ஆழ்வார்களின் பின்வந்த ஆச்சாரியார்கள் உச்சிமேல் வைத்து போற்றிய தலம் திருவரங்கம். பல்லவர் கால பிற்பகுதி, சோழர் கால முற்பகுதி கோவில் வளர்ச்சி காலம் என கூறலாம். இலக்கியம் என்ற தமிழ்ச்சொல் இலட்சியம் என்ற வடசொல்லின் திரிபு. கிபி 470இல் வஜ்ரநந்தி என்னும் சமண முனிவர் திராவிட சங்கம் மதுரையில் நிறுவியதாக சொல்லப்பட்டது. சைவ சமயத்தின் தோற்றுவாய் வேத காலத்துக்கு மட்டுமே போகிறது என்றவர் நீலகண்ட சாஸ்திரி. வேத காலத்துக்கு சமமான வைதீகம் வேறு, சைவம் உள்ளிட்ட பிராமணிய இந்து மதம் வேறு என்றவர் சுனீத் குமார் சட்டர்ஜி. சைவ சமயத்தின் அடிப்படை கொள்கைகள் யாவும் இந்த உபனிஷத்தில் இடம்பெற்றுள்ள என்பார் பேராசிரியர் நீலகண்ட சாஸ்திரி. அந்த உபநிடத்தின் பெயர் ஸ்வேதாஸ்வதா உபநிடதம். பௌத்தத்தின் இந்த பிரிவு புத்தரை மனிதராகவும் குருவாகவும் காண்கின்றதே அல்லாமல் கடவுளாக காணவில்லை. இந்த பிரிவின் பெயர் தேரவாதம்.
இவர் பௌத்தர்கள் வாழ்ந்த போதிமங்கைக்கு வந்தபோது பரசமய கோளாரி வந்தான் என்று சிவனடியார்கள் ஆராவரித்தனர். சம்பந்தர். சம்பந்தரோடு சாரிதத்தன் என்ற பௌத்தன் தர்க்கவாதம் பூன்றான் என்ன செய்தி பெரிய புராணம் நூலில் காணப்படுகிறது. சைவர்களுக்கும் பௌத்தர்களுக்கும் இடையே நடந்த சமயவாதம் திருவாவூர் அடிகள் புராணத்தில் காணலாம். இந்திய சமயங்களுக்குள்ளே சைவ சித்தாந்தமே மிக விரிவானதும் மிகுந்த செல்வாக்கும் பெற்றது என்றவர் ஜி.யு. போப். சிவஞான சித்தியார் 14 சிவஞான சித்தியார் என்ற நூலிலே பரப்பக்கத்தில் 14 மதங்கள் கண்டிக்கப்பட்டுள்ளன. பிரசன்ன பௌத்தர் என்று அழைக்கப்பட்டவர் ஆதிசங்கரர். நாமார்க்கும் குடியல்லோம் நமனையஞ்சோம் என்றவர் அப்பர். அஞ்சுவதும் இல்லை அஞ்ச வருவதுமில்லை என்று பாடியவர் திருநாவுக்கரசர். பாண்டி மாதேவி மங்கையர்க்கரசியும் மந்திரி குலச்சிறையாருமே சைவத்தின் நிலை கண்டு துடித்து வருந்தினார் என்று கூறிய நூல் பெரிய புராணம். இவருடைய பாடல்கள் ஒவ்வொன்றிலும் பெரும்பாலும் 2 வரிகள் இயற்கை வர்ணனையாகவும் 2 வரிகள் இறைவனை பற்றியதாகவும் அமைகின்றன. யாருடைய பாட்டுன்னா திருஞான சம்பந்தர். சம்பந்தர் பதிகம் ஒவ்வொன்றிலும் 8ஆம் பாட்டில் ராவணன் குறிப்பு காணப்படுகிறது. சிவபெருமானுடைய அட்டவீரச் செயல்கள் எவருடைய காலத்தில் இருந்து தமிழ் பக்தி இலக்கிய பொருளாக இடம்பெறுகின்றன? கேள்விக்கு பதில் காரைக்கால் அம்மையார். அட்டவீர செயல்களுக்குள்ளே சம்பந்தரை மிகவும் கவர்ந்த கதை திரிபுரம் எரித்த செய்தி. தமிழர் திருநாள் என்னும் உழவர் திருநாள் என்ற போற்றப்படும் தைத்திங்கள் சூரியனை நோக்கியே கொண்டாடப்படுகிறது. இறைவன் மேலே தமக்குள்ள அன்பின் வேகத்தையும் ஆழப்படுத்தியும் புலப்படுத்துவதற்காக காமம் மிக்க கழிபடற் கிளவி என்ற துறையை அப்பர், சுந்தரர், சம்பந்தர் பயன்படுத்தியுள்ளனர். வண்டு, கிளி, அன்னம், குயில், நாரை, பூவை முதலிய அஃறிணை பொருட்களை சிவபெருமானிடம் தூது விடுவதாக இந்த மூவரும் பயன்படுத்தி உள்ளனர். மாணிக்க வாசகரைப் போல நாயக நாயகி பாவத்தை சிறப்பாக கையாண்ட சைவ சமய புலவர் வேறு எவரும் இல்லை. சிவபெருமானை உள்ளம் கவர் கள்வன் என பாடியவர் சம்பந்தர். நாயகன் நாயகி பாவம் சுட்டப்பட்ட ஆழ்வார் பாடல் திருவாய்மொழி. திருமாலின் மேல் அடியார்களுக்குள்ள ஈடுபாடு என்னவென்று சிறப்பிக்கப்பட்டுள்ளது? பகவத் காமம். தம்மை ராமனை பிரிந்த சீதையாகவும் திருமாலை ராமனாகவும் பாவித்து பாடியவர் நம்மாழ்வார். நாயகன் நாயகி பாவத்தின் தொடர்ச்சியாக அந்தாதி முறையிலேயே 1000 பாடல்கள் பாடிய தமிழ் புலவர் நம்மாழ்வார். நாயக நாயகி பாவ செய்யுள்களுக்குள்ளே மிகவும் பரவலாக கையாளப்பட்ட ஒரே துறை காமம் மிக்க கழிவடற் கிழவி.
வேதாந்த கருத்துக்களையும் ஆழ்வார்களது பாடல்களையும் இணைத்து ஆராய்ந்து ராமானுசர் நிலவிய தத்துவ முறை விசிஷ்டாத்வைதம். தமிழ் பிரபந்தங்களுக்கு முக்கியத்துவம் வழங்கியோர் தென்கலை திருக்கலம்பகம் உசிசித்தேவர், திருநூற்றந்தாதி அவிரோதியாழ்வார், ஜினேந்திர ஞான திருப்புகழ் தேவராச முனிவர், தோத்திர திருட்டு சின்னசாமி நயினார், சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர். இதெல்லாம் சமணர்கள் தமிழுக்கு செய்த தொண்டு. சைவ சித்தாந்த நூல்கள் சாதனா மார்க்கங்களில் மிக உயர்ந்ததென கூறும் ஞான மார்க்கத்தில் நின்றவராக கருதப்பட்டவர் மாணிக்கவாசகர். தாயுமானவரின் லட்சியங்களில் ஒன்று மனதற்ற நிலை. மனதற்ற நிலையை அடைய பார்க்குமிடம் எங்குமொரு நீக்குமெது நிறைகின்ற பரிபூரானந்தமே என்று இறைவனை வேண்டுகிறார் தாயுமானவர். வேதாந்த சித்தாந்த சமரச நன்னிலை கண்ட வித்தக சித்தர் கணமரபில் வந்தவர் தாயுமானவர். ஆசைக்கோர் அளவில்லை அகிலமெல்லாம் கட்டி ஆளினும் கடல் மீதிலே ஆணை செலவே நினைவே. இந்த பாடலை பாடியவர் தாயுமானவர். இனி பார்க்கறது எல்லாமே பெரிய புராணம் ஆய்வில் எடுத்த வினாக்கள். கிபி 7ஆம் நூற்றாண்டு முதல் 12ஆம் நூற்றாண்டு வரை உள்ள இடைப்பட்ட காலம் பக்தி இயக்க காலம். சைவ சமய இலக்கியங்களின் முடிமணியாக விளங்குகின்ற நூல் பெரிய புராணம். சங்க இலக்கியங்களில் அமரர் செல்வன், புரந்தரன், திருக்கிழச் செல்வன் என குறிப்பிடப்பட்டவன் இந்திரன். ஓசை ஒளியெல்லாம் ஆனாய் நீயே என பாடியவர் அப்பர். இல் நுழை கதிரின் நுண் அனப்புறைய சிறியவாக பெரியோன் என்பது திருவாசகத்தில் திரு அண்டப்பகுதி. நீலநாகம் நல்கிய கலிங்கம் ஆலமர் செல்வர்க்கு அமர்ந்தனர் கொடுத்த என்று பாடிய நூல் சிறுபாணாற்றுப்படையில் சிவனை பற்றி. பேரிசை நவிர பேய் உரையும் காரி உண்டி கடவுளது இயற்கையும் என்ற நூல் மலைபடுகடாம். நீரும் நிலனும் தீயும் வலியும் மாசு விசும்பொடு ஐந்துடன் இயற்றிய மழுவாள் நெடியோன் தலைவனாக என்ற நூல் மதுரை காஞ்சி. சங்க இலக்கியம் சுட்டும் அம்பலம், நாரைக்கண் இட்டிகை, பொதியில் ஆகிய பெயர்கள் கோயில் என்ற பெயர் ஆகும். தமிழகத்தில் 70 சிவன் கோவில்களை கட்டியதாக சொல்லப்படுபவன் கோச்செங்கணன். பற்றுக்கொடில்லாதது என்ற பொருளில் அழைக்கப்படுவது கந்தழி. சிவனை பற்றி பொன்னார் எயில் எரியூட்டிய வல்லன் வில்லன், பொன்னார் எயில் எரியூட்டிய வில்லன் என்று பேசிய நூல் பதிற்றுப்பத்து. கறிவேப்பிலை கன்று போல் தமிழில் பௌத்தம் பற்றி பேச எழுந்த நூல் மணிமேகலை. சமய புதையின்மைக்கு முதன் முதலில் வித்திட்ட பெருமை மணிமேகலையே சாரும்.
காரைக்கால் அம்மையார் பாடிய பதிகங்களை மூத்த நல்பதிகம் என்று அழைத்தவர் சேக்கிழார். மறையிலங்கு தமிழ், மறைவளரும் தமிழ், தவமல்கு தமிழ் என்று தமிழை ஏத்தியவர் சம்பந்தர். வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே என்று பாடியவர் சம்பந்தர். சிவசிவ என்கிலர் தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாளும் என்றவர் திருமூலர். என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு என்றவர் திருமூலர். சிவனொடுக்கும் தெய்வம் தேடினும் இல்லை என்ற நூல் திருமந்திரம். தாவில் சராசரங்கள் எல்லாம் சிவம் பெருக்கும் பிள்ளையார் திரு அவதாரம் செய்தார் என்றவர் சேக்கிழார். இந்த இடத்துல பிள்ளையாருங்கிறது ஞானசம்பந்தன். இறைவனுடைய அடியார்களை முதன் முதலில் வீரர்கள் என்று கூறியவர் சேக்கிழார். சலம்பூவோடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன் என்று பாடியவர் திருநாவுக்கரசர். சிவலிங்கத்தை தினந்தோறும் கல்லால் அடித்தவர் சாக்கியர். உள்ளம் பெருங்கோவில் ஊருடம்பு ஆலயம் என்ற நூல் திருமந்திரம். படமாட கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில் நடமாட கோயில் நம்பர்க்கு ஆகா என்று பாடியவர் திருமூலர். நாயன்மார்களுடைய மெல்வினை வல்வினை இயம்பிய நூல் திருக்களிற்றுப்பாடியார். ஈர அன்பினர் யாதும் குறைவலர் என்று பாடியவர் சேக்கிழார். மாசில் வீணையும் மாலை மதியமும் என்ற பாடலை பாடியவர் திருநாவுக்கரசர். சார், இந்த பெரிய புராணம் ஒரு ஆய்வு இந்த புத்தகத்தில் வெறும் பெரிய புராணம் மட்டும் இல்லை சார், கிட்டத்தட்ட 700, இந்த ஒரே நிமிஷம், 791 பக்கம் இருக்குது. இதில் வந்து நீங்கள் பெரிய புராணம் மட்டும் கிடையாது, சைவ சமயத்தில் இருக்கக்கூடிய நூல்கள் எல்லாத்தையுமே இவர் வந்து இன்டர்பிரேட் பண்ணி நல்லா ரிசர்ச் பண்ணி வந்து எழுதியிருக்காரு. அதனால் தயவு செய்து இந்த நூலை ஒமிட் பண்ணிடாது, அதாவது அவாய்ட் பண்ணிடாதீங்க, அதாவது விட்டுறாதீங்க. நான் மேக்ஸிமம் ஏற்கனவே ஒரு பதிவில் வந்து ஒரு 20 கேள்வி கொடுத்துருக்கேன், இதில் ஒரு 30 கொடுத்துட்றேன். அடுத்த வீடியோவில் பெரிய புராணம் ஆய்வுல பேலன்ஸ் இருக்கக்கூடியது எல்லாத்தையுமே தொகுத்து சொல்லிடுறேன். அது இல்லாமல் நீங்கள் UGTRB, PGTRB, college TRB, நீங்கள் எந்த டைப் டிஆர்பி படிக்கணுன்னா மேக்ஸிமம் என்னுடைய வீடியோக்கள் நீங்கள் அலகு 1லேருந்து அலகு 10 வரைக்குமே யூடியூப்பில் இருக்குது. நீங்கள் பாருங்கள், வள்ளுவர் வாசகர் வட்டத்தில் ஒரு டெலிகிராம் சேனல் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கிங்க. இன்னும் ஒரு 2-3 நாளில் எல்லாமே அப்லோடு பண்ணிவிடுவோம். அதே மாதிரி Valluvar Vasagar Vattam வெப்சைட் இருக்குது, அதுலேயும் எங்களுடைய வீடியோ எல்லாத்தையுமே வந்து போட்டுருவோம். இந்த எக்ஸாம் முடித்த பின்னாடி UGTRB முடிஞ்சோடனே PGTRB வந்து புதுசாக வந்து ஒரு பேட்ச் வந்து ஆரம்பிக்க போகிறோம். இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க வந்து ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து டீட்டெயில்ஸ் வந்து கேட்டுக்கலாம். நன்றி, வணக்கம். Valluvar Vasagar Vattam உங்களுடைய வெற்றிக்கு வழிகாட்டும்.